நிறைக்கலசம் நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை பாடல் 10 பதில் உரைப்பாயா தோழி. இப்போ திருப்பாவை பாடல் 10 பதில் உரைப்பாயா தோழி பாடலையும் பாடலுக்கான விளக்கத்தையும் பார்த்துடலாம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். பாடலோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சென்ற பிறவியில் நாராயணனை எண்ணி விரதம் இருந்ததன் பயனாக இப்பிறவியில் சொர்க்கத்தில் இருப்பது போன்று சுகம் பெற்று கொண்டிருக்கும் அம்மையே, மாற்றமேதும் வேண்டாமோ? இல்லத்தின் வாயிலை திறக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, பதிலுரைக்க மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நாம் மேற்கொள்ளும் விரதத்திற்கு ஏற்ற பலனை உடனே தருவான். நாராயணனின் ராம அவதாரத்தில் தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்லக்கூடிய கும்பகர்ணனை தோற்கடித்தது மட்டுமல்லாமல் அவனது தூக்கத்தையும் உனக்கே அளித்து விட்டார்களோ? சோம்பலுடையவளே, கிடைப்பதற்கரிய அணிகலன் போன்றவளே, தெளிவாக துயில் கலைத்து கதவை திறப்பாயாக என்று அழைக்கின்றார் ஆண்டாள். அப்ப இந்த பாடலோட பொருளையும் விளக்கத்தையும் பார்த்தோம். திருப்பாவை பாடல் 10 பதில் உரைப்பாயா தோழி. மார்கழி மாதம் முழுவதும் ஒவ்வொரு பாடல்களாக கேட்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த நிறைகலசம் நேயர்களுக்கு நன்றி.